நம்மளுடைய இலங்கை தமிழர்கள் இந்தியாவில் அகதியாக இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியும். இந்தியாவில் மட்டும் இல்லை, இரண்டாயிரத்தி ஒன்பது போர் முடிவுற்றதுக்கு பிற்பாடு நம்மளுடைய தமிழர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அந்த போர் நடந்து கொண்டிருக்கிற உள்நாட்டு போர் நடந்து கொண்டிருக்கின்ற வேளைகளிலும் அதற்கு பிறகு வந்து நிறைய நம்மளுடைய உறவுகள் புலம்பெயர்ந்த நாட்டில் வந்து சிதறி காணப்பட்டாங்க சென்று. அந்த வகையில் இந்தியாவில் இருக்கக்கூடிய நம்மளுடைய அகதிகளுக்கு எந்த விதமான உரிமைகளும் வழங்கப்படவில்லை. குடியுரிமையாக இருக்கட்டும், வாக்கு உரிமையாக இருக்கட்டும், எதுவுமே வழங்கப்படவில்லை. குறிப்பாக ரெண்டாயிரத்தி ஒன்பது போருக்கு முன்பாகவும் போருக்கு பிறகும் வந்து நிறைய நம்முடைய தமிழர்கள் வந்து குடிபெயர்ந்தாங்க இந்தியாவை நோக்கி அகதிகளாக. குறிப்பாக ஒரு லட்சத்துக்கு மேலே அகதிகளாக அந்த இடத்துல வந்து வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அன்னளவாக நூற்றி பதினாறு முகாம்களுக்கு மேலதிகமாக வாழ்ந்து கொண்டிருக்காங்க. இவங்களுக்கான எந்த விதமான ஒரு உரிமையும் வழங்கப்படவில்லை. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரஜைகளுக்கு என்னென்ன உரிமைகள் வழங்கப்படுகின்றதோ அந்த உரிமைகள் மாதிரி நம்மளுடைய இலங்கை அகதிகளுக்கு வழங்கப்படவில்லை. இவர்களுக்கு எப்போது இந்த உரிமைகள் வழங்கப்படும், வாக்குரிமை எப்போது கிடைக்கும், இதை உடனடியாக செய்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த ராம்தாஸ் என்கின்ற பாட்டாளி கட்சியினுடைய நிறுவனர் வந்து மத்திய அரசுக்கு வந்து ஒரு கருத்துக்களையும் அதோட வந்து ஒரு அறிக்கையும் சமர்ப்பிச்சிருக்கின்றார், உடனடியாக இதை செய்ய வேண்டும் என்று. இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு போர் முடிவுற்றதுக்கு பிறகு அகதிகளாக இலங்கையில் இருந்து இந்தியாவுக்கு குடிபெயர்ந்தவர்கள் வந்து அவர்களுக்கென்ற பிள்ளைகள் வந்து பிறந்து அவர்களும் தற்பொழுது பட்டதாரிகளாக கல்வி மற்றும் ஏனைய துறைகளில் வந்து மேலோங்கி காணப்படுகின்றாங்க. பல்கலைக்கழகம் வரைக்கும் சென்றிருக்காங்க. அவர்கள் ஒரு அரச வேலைகளுக்கு விண்ணப்பிக்கிறதாக இருந்தால் கூட அவர்களுக்கான விண்ணப்பங்கள் கொடுக்கப்படுகிறதில்லை. எனவே இதை வந்து தீவிரமாக அமல்படுத்த வேணும் அப்படிங்கிற மாதிரி மக்கள் பாட்டாளி கட்சியினுடைய நிறுவனர் ராம்தாஸ் அவர்கள் வந்து மத்திய அரசிற்கு விடுவித்தல் விடுத்திருக்கின்றார். இந்த பிரச்சனையும் வந்து நிறைய நாள் கூடி போய் கொண்டிருக்குது. நம்மளுடைய இலங்கை தமிழர்களும் அகதிகளாக அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றாங்க. அவங்களுக்கும் உரிமை கிடைக்கும், அவங்களுக்கு ஒன்ற ஒரு சமத்துவமான எல்லாமே வந்து மதிக்கப்படும் அப்படின்ற மாதிரி இதுவரைக்கும் கிடைத்த மாதிரி இல்லை. பொறுத்திருந்து பார்ப்போம், நம்மளுடைய இலங்கை அகதிகளுக்கு வந்து அங்கே வந்து சம உரிமை வாக்குரிமை வழங்கப்படுகின்றதா என்று. இதுவும் பல காலமாக இந்த பிரச்சனைகள் போய்கொண்டிருக்குது. இதையெல்லாம் பார்க்கும்போது உங்களுடைய மனநிலை எவ்வாறு இருக்கின்றதை கண்டிப்பாக வந்து கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. தற்பொழுது கிடைக்கப்பெற்ற செய்தி. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள சதீப் ரிப்போர்ட் என்கின்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.